காதலரே எங்கனவா, காதலரே எங்கனவா, கரும்புவில் மன்மதரே, இந்த பாதகியை பாவி இந்திரன் சொல்ல கேட்டு காலகாலனிடமே கண்ணாலா சென்றாலே நீ மாளுவது உண்மை ஐயா. ஏந்திழ பென்றதியே ஏந்திழ பென்றதியே என் பெருமான் மருமகளே காந்த மதினியாரே என் கனகமுள்ள மாதரசே, எந்தனுக்கு இந்திரனார் அவர் பிணக்கமுடன் அனுப்பியதோர் செந்தமிழ் வாசகத்தே மன்மதரே என் துறையே மனதில் இருக்க சங்கரையே, உன் தந்தையின் பலத்தாலே உன் பிராணன பகைத்தாலே நின் மண்ணோடு மண்ணாவீர் மகேஸ்வரன் மனது வைத்தான். போதுமடி மாதரசே, போதுமடி மாதரசே, நீ புத்திமதி சொன்னதெல்லாம் மாது உந்தன் பேச்சை கேட்டால் என் மானவெட்கம் போகும். அதனால் புரந்தரன் என்னை மதித்து பூதநாதனை எதிர்த்து நிரந்தரமாய் இவ்விகதான் நிரூபித்தாரை இச்சமயம். நான் போகாதே இருந்தேனானால் இந்த பூ உலகோர் என்னை கண்டார். கற்பெரும் கருங்கலமே சிற்பரன் தபாபலமே நற்றாமரை முகத்தாலே நாராயணன் மருமகளே, கொப்பங்கஞ்சா பெரிய நாடி அவன் கணவெறியன் மாயாண்டி, நெஞ்சிரக்கம் இல்லாத நித்தரடுன் தகப்ப அவன் காயம் எடுத்த கதை இந்த காசினியில் கேட்டாயோ. சரசக்கிளியே ரதியே சந்திரமுக ஒலியே பிரகதாம் அக்கிளியே விண்ணவர் புகழ்மதியே, சங்கு சக்குர் ஆயுதனே சங்கருடன் பாகுடனே மங்கையரே துசித்தாய் மகிமையறியாமலே சஞ்சலமே நீக்கிடுவார் அவர் தாசர் துயர் போக்கிடுவார். பஞ்சமுற பஞ்சகரே அவர் மனதகத்து வதித்திடுவார். தசத்திரியின் வரமளித்தார் தக்க வக்கரனை வதித்திடுவார். சிசுபாலனை சிறந்துணிந்தார் துரோபதிக்கு துயில் அளித்தார்.
அவர் சாகா வரம் பெற்ற யோகாசாலி ரதியனை அவன் யோக மோகம் தவிர்த்து அவன் பிரிந்தெறிந்தார்.